சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்சினுடைய தொண்ணூற்றி மூன்று பிராந்தியம் BONDY பகுதியில் ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அது சம்பந்தமான முழு விவரங்கள் ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் ஒரு பிரான்ஸில் இருந்த இலங்கை தமிழர் லண்டனில் கைதாகியிருக்கிறார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பெல் பட்டனை பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் மீண்டும் மீண்டும் கேட்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கும் அது நிறைய பேரிடம் நான் போடுற பகிர்வுகள் போய் சேரும். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃபேஸ்புக்கில். அதே மாதிரி ஒரு சகோதரர் வந்து கொமெண்டில் போட்டிருந்தார், அண்ணா உங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அஞ்சு யூரோ கேட்குதுன்னு சொல்லி. சந்தர்ப்பம் இல்லை, அப்படி கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு என்னுடைய சேனலை தேடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் தேடுறது வேறு யாராவது ஒரு என்னுடைய லிங்கை ஷேர் பண்ணி இருப்பாங்க, அவங்களுடைய ஒரு இதுக்குள்ளால அந்த லிங்க் அந்த லிங்குக்குள்ளால நீங்கள் வருகின்ற பொழுது அந்த நீங்கள் போய் பண்ணுற காசு அவங்களுக்கு போகும். அவதானமாக இருங்க. இந்த ஏமாத்து வேலை, சுத்து மாத்து வேலை நிறைய பேர் செய்கிறார்கள். இந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு என்னுடைய சேனலை தேடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அது உங்களுக்கு வந்து என்றைக்குமே பிரயோசனமாக இருக்கும். காசுகள் யாருமே பே பண்ண வேண்டாம். பிரான்ஸ் நாட்டில் சிறுமி ஒருத்தியை வந்து வல்லுறவுக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் வந்து தேடப்பட்டு வந்த இலங்கை தமிழர் முப்பது வயசு கைது செய்யப்பட்டிருக்கார். எங்கேன்னு சொன்னால் இங்கிலாந்தினுடைய லிவர்பூல் என்கின்ற நகரில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். லிவர்பூலினுடைய தேசிய குற்றவியல் அமைப்பினர் அமைப்பினுடைய நாடு கடத்தல் பிரிவு வந்து அவரை கைது செய்யப்பட்டிருக்கிறது சில நாட்களுக்கு முன்னர். அவர் வந்து ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டினுடைய அதிகாரிகளினுடைய குற்றவியல் விசாரணைகள் அவர் மீது தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட அவர் வந்து லண்டன் நீதிமன்றத்தின் ஆயர்படுத்தப்பட்டதுடன் ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் அவரை அவருக்கு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அவரை சார்ந்த நாடு கடத்தல் தொடர்பான விசாரணைகள் எதிர்வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ள வந்து விசாரணைகள் எல்லாம் முடிந்து அதுக்கப்புறமா நீதிமன்றத்தில் வந்து போலீசார் அந்த அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு அப்புறமாக இது சம்பந்தமான முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டில் இடம்பெற்ற சம்பவம், அதாவது ஒரு கணவன் மனைவி இரவு அதிகாலை மூன்று மணிக்கு கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறது. இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்று நான் என்னுடைய வீடியோ சேனலில் வந்து இது சம்பந்தமாக நான் உங்களுக்கு பகிர்ந்திருந்தேன். நான் பகிர்ந்திருக்கின்ற பொழுது இது சம்பந்தமான உண்மையாக என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் சமூக ஊடக பரப்பில் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் நிறைய இடங்களில் செய்திகளாக பகிரப்பட்டிருக்கின்ற நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தெரியாமல் இருப்பவர்களுக்காக நான் இந்த விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து விடுறேன். இப்படியான தவறுகள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. செய்கிறது நீங்கள் மாற்றுறது மட்டும் மட்டுமில்லை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறத, உங்களோட பிள்ளைகள் அவமானப்படுவார்கள், உங்களுடைய குடும்பம் அவமானப்படும், சொந்தக்காரர்களை தெரிஞ்சால் இது பெரிய ஒரு அவமானமான பிரச்சனையாக இருக்கும். இப்படிப்பட்ட அவமானங்களில் இருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இப்படியான வேலைகளை செய்யாம விட்டீங்கன்னு சொன்னால் மிக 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 அவதானமான ஒரு விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. பிரான்சினுடைய அரசாங்கம் வந்து குடும்பங்களுக்குரிய நிலவரத்துக்கு ஏற்ற வகையில் வந்து பெருந்தொகையான பணத்தை மாதாந்தமாக உதவி பணங்களாக கொடுத்து வருகிறார். இதில் வந்து குடியேற்ற குடியேறிய பல நாட்டவர்கள் இதை வந்து தவறான வகையில் பயன்படுத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பிரான்சினுடைய அரசாங்கத்தை வந்து இவர்கள் ஏமாற்றி வருகிறார்கள். உதாரணமாக நீங்கள் சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னால், வேலை இல்லை என சொல்லிவிட்டு அதற்கான மாதாந்த பணத்தை பெற்றுக்கொண்டு திருட்டுத்தனமாக அல்லது பதியாமல் வேறொருவனுடைய வேலைக்கு போவது அல்லது வேறொருடைய விசாவில வேலைக்கு போவது, அதிலேருந்து பணம் பார்ப்ப பணம் எடுப்பது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமைக்கு வந்து முப்பத்தஞ்சு மணி இருக்கின்ற பொழுது அதை வந்து ஒரு கிழமை பத்து மணி பன்னெண்டு மணி பதிஞ்சு விட்டு மிகுதியை வந்து காசா எடுக்கிற விஷயங்கள், இப்படி வந்து அரசாங்கத்துக்கு வந்து வருமான வரி கட்டாமல் ஏமாத்துகின்ற விஷயம். இது வேலை செய்கிறவர்களையும் தவறு இருக்கிறது, இவரை வேலைக்கு வச்சுக்கிற முதலாளியிலும் தவறு இருக்கிறது. முதலாளி வந்து என்ன பிரச்சனை சொன்னால், தனக்கு வந்து உசாஃப் காசு நான் கட்ட தேவையில்லை, இப்படி வச்சிருந்தேன்னு சொன்னால் உசாஃப் காசு நான் கொஞ்சமாக கட்டி விடலாம் அப்படி என்று சொல்லி ஏமாற்றுவதற்காக தான் இப்படி பிரான்ஸில் நிறைய எங்களுடைய தமிழ் முதலாளிகள் இருந்து, அது பிரெஞ்சு முதலாளிகள் இருந்து நிறைய பேர் இந்த விஷயம் செய்கிறார்கள். ஆக தமிழ் முதலாளிகளை மட்டும் இதில் குற்றம் சொல்ல முடியாது, எல்லா முதலாளிகளுமே இந்த வேலை செய்கிறார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்படி பலர் வந்து இவ்வாறான வகையில வந்து ஏமாற்றி வருகின்ற பொழுது இலங்கையினுடைய வவுனியாவை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயது நபரும் அதே மாதிரி முப்பத்தி ஆறு வயது பெண் ஒருவரும் வந்து திருமணம் செய்து பிள்ளைகளோட பிரான்ஸ்ல வசித்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில வந்து பண ஆசை காரணமாக பிரான்சுடைய அரசாங்கத்தை ஏமாற்றுவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இருவருமே வந்து போலியாக தாங்கள் இருவருமே வந்து பிரிந்து செய்யலாம் செல்லாமல் தங்களுக்குள்ள ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறமாக விவாகரத்தும் பெற்று தனித்தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இதனால வந்து பிள்ளைகள் இருவரையுமே பராமரிக்க வீடு, வீட்டு வாடகை மற்றும் சகல செலவுகளும் என மனைவிக்கு வந்து அரசாங்கம் வந்து பெரிய ஒரு தொகையை வந்து உதவித்தொகையாக கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வீடு எடுத்து பதிவு செய்து அரசாங்கத்தினுடைய வாடகை பணத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இதில் வருமானம் குறைந்தவர்களுக்கு அரசாங்கம் வாடகையினுடைய பெரும் பகுதியை வந்து பிரான்ஸில் வழங்குகிறது. எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் அடிப்படை சம்பளத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தால் ஒரு வீடு வந்து கிட்டத்தட்ட சம்பளத்துக்கு கிட்டவா நீங்கள் அங்கே எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய பெரும்பகுதி வாடகையை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வழங்கும். அதே மாதிரி பிள்ளைகளை வந்து பராமரிப்பதால் வந்து வேலைக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லுவாங்க, என்னால் வந்து முடியலை, நான் சிங்கிள் மதராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனைவி வந்து அத்தனை சமூக நல கொடுப்பனவுகளை மாதாந்தம் பெற பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி சமூக நல மாதாந்தம் பெற்றது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற உதவி பொருட்கள் எல்லாமே வந்து பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு வந்து சாப்பாட்டு செலவுக்கான கஷ்டங்கள் எல்லாமே அரசாங்கமே கொடுக்கும். கொடுக்கின்ற பொழுது அந்த காசில் வச்சுக்கொண்டு இவர்கள் வருகின்ற வருமானத்தில் வந்து இவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணிக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து கணவன் தான் வந்து பதிஞ்செடுத்த வீட்டு என்ன செஞ்சிருக்கிறார் என்று சொன்னால், விசா இல்லாத சகோதரர்களுக்கு வாடகை கொடுத்துட்டு இங்கே அரசாங்கத்தினுடைய வாடகை பணத்தையும் பெற்றுக்கொண்டு பிள்ளை விசா இல்லாதவர்களை சட்டவிரோதமாக மா வீட்டில் அமர்த்தி வச்சுக்கொண்டு பெருந்தொகை பணத்தை பெற்றது மட்டும் இல்லாமல் பிரான்சின் அரசாங்கத்தையும் ஏமாற்றி லாபம் அடைஞ்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பின்னர் வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய வீட்டில் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். சேர்ந்து வாழ்ந்ததும் இல்லாமல் இவர்களை கண்காணித்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக அதிகாலை மூன்று மணிக்கு கணவன் மனைவி இருவருமே வந்து ஒரே வீட்டில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பது அப்படின்றதுதான் சொல்லப்படுகிறது. இது ஒரு சம்பவம் தான் அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படின்ற விஷயம் இங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் என்ன செய்யறாங்க, இப்படி இந்த எடுக்கிற இந்த பணத்தை வந்து வட்டிக்கு கொடுத்து அதுலேருந்து லாபம் உழைத்ததாக சமூக ஊடகங்கள் இந்த செய்தி பரவப்படுகிறது பரப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியை பற்றி இவர்கள் கைது செய்யப்பட்டது வந்து இப்போ வந்து பெரிய தமிழர்கள் மத்தியில் வந்து பெரும் ஒரு அது அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பது மட்டுமில்லாமல் இப்படியான ஒரு சிலர் செய்கின்ற விஷயங்களால் தொடர்ச்சியாக பலருக்கும் வந்து இந்த அவமான பெயர்கள், அல்லது இலங்கை தமிழர் அப்படி என்று சொல்லி சொன்னால் ஒரு அவமான பெயர்கள் இந்த சமூக ஊடகங்கள், சமூக ஊடக சமூக கொடுப்பனவர்கள் கொடுக்கின்ற நிறுவனங்களில் இலங்கை தமிழர்கள் அப்படி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நிறைய ஒரு அவமானமான பெயரைத்தான் இவர்கள் ஏற்படுத்தி விடுகிறார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நீங்கள் இலங்கை தமிழர் அப்படின்ற பொழுது நிறைய இடங்கள்ல வந்து நல்ல பேரும் இருக்கிறது. இப்படி ஒரு சில செய்கிற ஒரு சில அநாகரிகமான செயல்களால் கெட்ட பேரும் இங்கே இருக்கிறது வந்து உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த கைதுக்கு பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அவங்களுடைய பிள்ளைகள்லேருந்து பிள்ளைகளுக்கு அவமானம், இது தெரியல வெளியில தெரியாமல் முடிஞ்சவரை பாதுகாக்கப்படுகிறது. யார் என்ன பெயர் விவரங்கள் அப்படின்ற விஷயங்கள் இதுவரைக்கும் வெளியில தெரியல. ஆனால் இந்த செய்தி எப்படியோ கசிந்து இருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இதுக்கு இவர்கள் யார் அப்படின்ற விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வந்து நிச்சயமாக வெளிவரும். இவர்களோட உண்மையான பெயர் விவரங்கள் வெளியே வருகின்ற பொழுது அது அவர்களுக்குத்தான் அசிங்கம். முடிஞ்சவரை சமூக ஊடக ப பரப்பில் வந்து பயணிக்கிற சகோதரர்கள் முடிஞ்சவரை இப்படியான விஷயங்களை பாதுகாப்பாக பார்ப்பார்கள். ஆனாலும் எங்கேயாவது ஒரு சிலர் வந்து தனிப்பட்ட ரீதியில் இவர்களுக்கு இடையில ஏதாவது குரோதம் அல்லது வந்து வாய்த்தர்க்கம் அல்லது மன ரீதியான பிரச்சனை அல்லது வந்து வட்டி காசு வாங்கியவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் இவர்களுடைய பெயர்களை வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த இடங்கள்ல இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட காசுகள் நிற்குமா அப்படின்னு சொன்னால் அது நிற்கிறதுக்கான வாய்ப்புகளை இன்னொருவரை தட்டி சுற்றுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரசாங்கத்தினுடைய பணத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து உண்மையில முட்டாள்தனம். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எங்களை போல இரவு இரவு பகலாக வேலை செய்கின்ற ஒருவர் கட்டுகின்ற வரி பணத்துல தான் இந்த பணம் வருகிறது. இந்த பணம் வரி பணத்துல நீங்க எடுக்கிற இந்த பணத்தை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த பணத்தை வந்து உசாதி உதாசீனம் பண்ணக்கூடாது. உண்மையில உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் நீங்க அந்த பணத்தை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அதை வட்டி கொடுத்து அந்த நாலு பேருக்கு வந்து அதையும் பேர் இன்னும் அநியாயம் செய்கிறத விட தொடர்ச்சியாக இப்படியான அநியாயங்கள் யாராவது செஞ்சீங்கன்னு சொன்னால் அது ஆண்டவன் கணக்கில் எழுதப்பட்ட விதி விஷயம் தான். இப்போ இதில் வந்து நிறைய பேர் இதை மாதிரி நிறைய பேர் இங்கே நிறைய பேர் செய்கிறார்கள். அதில் என்னுடைய ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து அதிகாலையில் போலீஸ் கைது செய்ய முடியாது, நடிச்சாமத்தில் கைது செய்ய முடியாது, வீட்டில் வச்சு கைது செய்ய முடியாது, இதெல்லாம் வந்து அந்த கொமெண்ட் போட்ட சகோதரத்தை சொல்கிறேன். இது வந்து அப்படி எதுக்கு எதிர்பார்க்காதீங்க. போலீஸை வந்து எத்தனை மணிக்கு வந்து கைது செய்யலாம். போலீஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த போதை வஸ்து சம்பந்தமாக இரவு ஒரு மணிக்கு கைது செஞ்சிருக்கிறது பரிசுக்குள்ள பரிசு அண்டிய பகுதிகளில் எத்தனையோ பேரை. நான் நினைக்கிறேன் இந்த குண்டு தாக்குதல் சம்பந்தமான பிரச்சனைக்கு அந்த குண்டு தாக்குதல் சம்பந்தமான பிரச்சனைக்கு உரிய நபரை கைது செய்தது எங்கே என்று சொன்னால் பாரிஸ் பதிமூன்று பகுதியில் வந்து அதிகாலை ஒரு மணிக்கு தான் கைது செய்தது. ஏன்னா வீட்டில் வச்சு அப்படியே வச்சு அமர்த்தி பிடிச்சார்கள். இப்போ நீங்கள் சொல்வது போல பிரான்ஸ் வந்து சாமத்தில் வந்து எல்லாம் வீட்டை வரையலாம் எல்லாம் நீங்கள் சொல்றதுக்கு சட்டம் இல்லை. போலீஸுக்கு வந்து எப்போ வேணுமென்றாலும் யாரை எந்த நேரத்திலும் கைது செய்வதற்கு போலீசாருக்கு வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு நூறு வீத அதிகாரம் போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இப்போ போலீசாருக்கு வந்து இன்னும் அதிகாரங்கள் நீங்கள் பிரான்ஸில் வந்து கொடுக்கப்படுது. அதனால் நீங்கள் நிற்கிற மாதிரி எல்லாம் போலீஸ் வரையலாது, வீட்டுக்கு வரையலாது. நீங்கள் சண்டித்தனம் கதைக்க போனீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வழக்கு உங்களை மேலே போட்டுட்டு போடுவாங்க. அதை வந்து அவதானம் அவதானமாக இருங்க. இந்த விஷயம் ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரப்பட்டது. இப்படியான விஷயங்களை யாராவது செய்பவர்கள் இருந்தால் தயவு செய்து இனி வருகின்ற காலங்களை நிறுத்தி கொள்ளுங்க. இல்லை நீங்கள் தொடர்ந்து செய்ய போறீங்கன்னு சொன்னால் உங்கள் மீது என்ன சொன்னால் நான் ஏற்கனவே இந்த இந்த இதுக்கு முதல் போடுற வீ போட்டிருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது இங்கே வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வரிகள் அல்லது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய நெருக்கம் கூட வருகிறது. எப்படியாவது எத்தாவுக்கு அதாவது அம்போக்கு வந்து காசை எடுக்கிறதுக்கு தான் அவங்க யோசிக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்குறோம், எங்கெங்கெல்லாம் வருகையிலும் அங்கெங்கெல்லாம் வருகை காசை எடுப்பதற்கு தான் முயற்சி பண்ணுறது. அந்த வகையில் நீங்கள் இப்போ இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் உங்களை எல்லாரையும் சேர்த்து வந்து குறி வச்சு நீங்கள் எடுத்த காசுக்கு மேலால வட்டி குட்டியெல்லாம் போ போட்டு அரடுவாங்க. அவதானமாக இருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. யாருமே தவறான வழியில் போகாதீங்க, நேர் வழியில் போங்க. நன்றி.